கடந்த ஓராண்டுக்குள்ளவே நம்ம இரண்டு சம்பவங்களை கள்ளச்சாராய மரணங்களை பார்த்தோம் செங்கல்பட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் பேர் போனாங்க அதைத் தொடர்ந்து இப்ப கடந்த மாதம் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி ஜூன் பத்தொன்பது பதினெட்டில் வந்து நம்ம கிட்டத்தட்ட இருநூத்தி முந்நூறு பேர் பாதிக்கப்பட்டு அதில் அறுபத்தி ஒன்பது பேர் உயிர்களை வாங்கியிருக்கு இந்த கள்ளச்சாராயம் நானே சொல்லிடுறேன் கடந்த ஓராண்டுக்குள்ளவே இரண்டு சம்பவங்கள் நடந்திருக்கு கள்ளச்சாராய மரணங்கள் நடந்திருக்குங்கறத மிகப்பெரிய அதிர்ச்சியையும் வேதனையும் கொடுக்குதுங்க கடந்த ஒரு பத்து மாதம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் மரக்காணம் செங்கல்பட்டில் நடந்த சம்பவம் இருபத்தி மூணு உயிர்களை வாங்கியது அதற்கு அடுத்தார் போல இப்ப அறுபத்தொன்பது உயிர்களை நாம் இழந்திருக்கோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கொடுமையான ஒன்று இவர்கள் வந்து கள்ளச்சாராயத்தை வந்து தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் அதிகாரிகளை மாற்றுவதும் சட்ட திருத்தம் கொண்டு வந்துட்டாலும் கள்ளச்சாராயம் ஒழிந்துவிடும் என்று மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதனை இங்கே விளக்குவதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டமே நடத்துறோம் ஏன்னா இந்த சட்ட திருத்தம்ங்கிறது ஏற்கனவே சட்டத்தில் இடம் இருக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சிபவர்களுக்கு தண்டனை இல்லைன்னா இருக்கு சட்டத்தில் ஏற்கனவே தண்டனைகள் இருக்கு ஆனா அந்த தண்டனை கிடைக்கப்பெறுதா அதை கிடைக்க பெறுவதற்கு அதிகாரிகள் இருக்காங்களா அதிகாரிகள் அந்த இடத்துல வழக்குகளை பதிவு செய்யறாங்களா இது போன்ற கேள்விகளை தான் நாங்க இங்க எழுப்புறதுக்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்கோம் இல்லைங்க நான் குறைகள்லாம் ஒன்றும் இல்லைங்க போதை இல்லாத தமிழகம் வேண்டும் அதற்கு யாரெல்லாம் போதைப் பொருளை குறித்தோ அல்லது போதை வசுவை குறித்தோ ஒரு பாடல் வரிகளோ அது போன்ற காட்சிகளோ இருந்ததுன்னா அது இளைஞர்களை பாதிக்கும் என்கிறதன் அடிப்படையில் தான் நான் வந்து போராடிக்கிட்டு இருந்தேன் இது தவிர எனக்கு பர்டிகுலராக இவரை எதிர்க்கணும் அவரை எதிர்க்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது நான் மக்களை நேசிக்கிறேன் இளைஞர்கள் வந்து வருங்காலத்தில் வந்து போதைக்கு அடிமையாகாமல் இருக்கணும் அப்படிங்கிறத மையப்படுத்துகிறேன் ஏன்னா மிகவும் அச்சமாக இருக்கு எல்லா கல்லூரி வளாகங்களிலுமே இன்றைக்கு போதைப் பொருள் புழக்கம் அதிகமாகிவிட்டது அதுவும் அந்த இன்ஜெக்ஷன்லாம் எல்லாம் கேண்டீன் கல்லூரி கேன்டீன்லயே அவங்க போட்டுக்கிறாங்க இதெல்லாம் கேட்கும்போது நிச்சயமாக சினிமா துறையும் ஒரு காரணமாக இருந்துவிடக் கூடாது என்பதை தான் நான் வலியுறுத்துறேன் அதுலயும் குறிப்பாக முன்னணி நட்சத்திரங்களாக இருக்கவங்க அவர்களுடைய சமூக பொறுப்பை உணர்ந்து நடந்து கொள்ளுங்க அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள் அதாவதுங்க இன்னைக்கு என்கவுண்டர் நடந்திருக்கு இது சம்பந்தமாக முழு விவரங்களும் இன்னும் பெறல கிடைக்க பெற்ற பிறகு இது குறித்து நாம சொன்ன கரெக்டா இருக்கும் கூலிப்படைகளை என்கவுண்டர் பண்றாங்க அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம கவனமாக தான் இருக்கணும் ஏன்னா உண்மை குற்றவாளிகளை மறைப்பதற்காக கூட இது மாதிரியான சம்பவங்கள் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அதனால முழு விவரமும் தெரியாம அது குறித்து பேசுவது சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான் கண்டிப்பாகங்க கண்டிப்பாக அதாவது பட்டியலின மக்கள் வந்து மிகவும் நம்புனாங்க இந்த அரசை அவர்கள் வந்து நம்பி இவர்களுக்கு வாக்களித்தாங்க இதை நான் சொல்லல பெரிய இயக்குனர் அவர்களே ஒருத்தர் அவர் என்ன உள்ள நீங்களே சிதைத்து அளவுக்கு பேசி இருக்காங்க நடமாடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரோட்டில் அதுவும் மாலை நேரத்துல நேரம் கூட நடுகிறவெல்லாம் கிடையாதுங்க மாலை நேரத்துல வெட்டி கொலை செய்யப்படுகிறாருன்னா சாமானியருக்கு என்ன பாதுகாப்பு இங்கே கொடுக்க முடியும் உலகத்துறை என்ன செய்து கொண்டிருந்தார்கள் உளவுத்துறை இப்ப செய்தி பார்க்குறவங்க கேமராவில் இத்தனை பேர் ஒரு மாத காலமாக அந்த அந்த ஏரியாவை சுத்தி சுத்தி வந்தாங்கன்னு சொல்லி இன்றைக்கு கேமராவில் காட்டுறாங்கல்ல இது என்றைக்கு பார்த்திருக்கணும் இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்னாலேயே அவங்க உணர்ந்து இதை பார்த்து அந்த சம்பவம் நடக்காமல் தடுத்திருக்க வேண்டும் இப்ப ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவர் கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டும் இல்லாமல் நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதராக தான் வளர்ந்து வந்திருக்காரு அவருடைய இழப்புங்கிறது ஒரு குடும்பத்துக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் மிகப்பெரிய இழப்பு தானே இதே எதில் சம்மந்தப்பட்டிருக்கே சம்மந்தப்படலைங்கிற விஷயம்லாங்க முழுமையாக அறுக்கி தயார் செய்கிறதுக்கு முன்னாடி பேசக்கூடாதுங்க அது சட்டப்படி சரியாகவும் இருக்காது கண்டிப்பாக ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தெரிகிறது கொலை நடந்து ஒரு இரண்டு மணி நேரத்துக்குள்ள இதனால் தான் இந்த சம்பவம் நடந்துருக்குங்கிறதை எப்பொழுது சொல்றாங்களோ அந்த இடத்துல ஒரு சந்தேகம் இருக்கு அந்த சந்தேகம் என்னங்கிறது போக போக வரக்கூடிய விசாரணைகள் நிச்சயமாக விளக்கும்னு நம்புகிறேன் நான் பொது பிள்ளைகளுக்கு நடவடிக்கைகள் ஒன்றுமே இல்லைங்க காவல்துறையினர் அதிகாரிகள் யாரோட உறுதி நடக்குது அப்படின்னா நிச்சயமாக அதிகாரிகள் அரசியல்வாதிகள் இவர்களுடைய கூட்டு களமானித்தனமா தாங்க நான் அதாவது அதிகாரிகளுக்கு தண்டனை கொடுக்கப்படும் சொல்ற இடத்துல அமைச்சர்களுக்கும் தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒண்ண ஏன் சொல்ல மாட்டாங்க ஏன் சொல்ல மறுக்கிறாங்க அமைச்சர்களுக்கும் தண்டனை கொடுக்கப்படும் இந்த துறை சார்ந்து நீங்க சரியான முறையில நீங்க நடவடிக்கைகள் எடுக்கலன்னா வழக்குகள் பதிவு செய்யலன்னா கண்டிப்பாக உங்களுடைய அமைச்சர் பதிவு உங்களுக்கு இருக்காதுன்னு ஏன் சொல்ல முடியல அதத்தான் நாங்க வலியுறுத்துறோம்

நேரில் சென்று கூட பார்க்காத முதல்வரை நாம இப்பதான் பார்த்திருக்கோம் அறுபத்தி ஒன்பது மரணங்கள் நடந்திருக்கேன் அவர்களுக்கு ஆறுதல் கூட ஏன் நேரில் செல்லவில்லை அப்ப அந்த இடத்திலேயே அவர்கள் மீது ஏதோ தவறு இருக்கிறத அவங்க ஏற்றுக்கொண்டதாக தான் நாம உணர முடியுது தமிழ்நாட்டில் போதைப்பொருள் வடுமொழில வந்து போதை பொருட்கள் வந்து பயன்படுத்தப்படும் கண்டிப்பாக இந்தியா முழுவதுமே இருக்குங்க அதை நான் மறுக்கல எல்லா இடத்துலையுமே இருக்கு முதல்ல நம்ம மாநிலம் நல்ல மாநிலமாக இருந்தது இந்த மாநிலம் இப்ப சீர்க்கு உழைந்துகிட்டு இருக்கிறத கண்ணால பார்த்து நாங்களால தாங்கிக்கிட்டு இருக்க முடியாதுங்க அதுக்கு அதன் சார்பா நம்ம அனைத்து மக்கள் அரசியல் கட்சியுடைய பிரதான ஒன்றே இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும் அவர்கள் மூலமாக தான் நல்ல புதிய அரசியலை மாற்று அரசியலை நம்ம எடுத்துட்டு போக முடியும் அந்த இளைஞர்கள் முதல்ல சுய இருக்கணும் எந்த போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாகாமல் சுய நினைவோடு தான் நாங்கள் பேசக்கூடிய அரசியல் கூட புரியும் இன்றைக்கு அதற்கான முயற்சியை அனைத்து மக்கள் அரசியல் கட்சி எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும் குறித்து பேசுறது ஒரு பெரிய டாபிக் தாங்க விலக்கு நிச்சயமாக எப்பொழுது சாத்தியப்படும்னா குடிநோயாளிகளாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் குடியிலிருந்து மீட்க வேண்டும் அதற்கு அரசு என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கு எத்தனை போதை மறுவாழ்வு மையங்களை அமைச்சிருக்காங்க என்ன விழிப்புணர்வு பிரச்சாரங்களை இங்கே செய்கிறாங்க இதெல்லாம் இருக்குது இதனை எல்லாம் செய்து முடித்து விட்டு கண்டிப்பாக மது விளக்கு சாத்தியப்படும் இந்த படிகளை யாருமே செய்யாமல் நேரடியாக மது விளக்குங்கிறது கண்டிப்பாக வேறு விதமான போதைகளுக்கு அவர்களை அடிமைப்படுத்துங்கிறது இதுதான் ப்ராக்டிக்கலான விஷயத்தை நான் சொல்ல தயங்க முடியாது உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐ எஃப் டமில் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்